வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. And உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அடுத்தடுத்த கதைகளினுடைய இன்ஃபர்மேஷன் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நிச்சயதார்த்த நாள் மிக அழகாக விடிந்தது. அவர்களது வீடே அரண்மனை போல் இருந்ததால் விழாவை அங்கேயே நடத்துவதாக முடிவு செய்திருந்தனர். மாவிலை தோரணங்களும் வாழை மரங்களும் உறவினர்களின் சலசலப்பும் குழந்தைகளின் குதூகலமுமாக வீடே களை கட்டியிருந்தது. மிருதுளாவின் சொந்தங்கள் காலையிலேயே வந்து இறங்கியிருந்தனர். அவள் தயாராகுவதற்காக ஒரு அறை ஒதுக்கப்பட்டிருந்தது. உதயா அவளது அறையில் கிளம்பிக் கொண்டிருக்க அவளுக்கு உதவியாக ஆராதியா அங்கிருந்தாள். உதயா, ரெடியாமா? சொந்தக்காரங்க எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, கொஞ்சம் சீக்கிரம் தயாராகு. அபிருத்ரனின் அம்மா பூரணி கையில் ஒரு பெரிய தட்டுடன் உள்ளே நுழைந்தார். இதோ 10 நிமிஷம் சித்தி, பதிலளித்தபடியே அவசர அவசரமாக கிளம்பிக் கொண்டிருந்தாள் உதயா. உதயா, இதையெல்லாம் நம்ம குடும்பத்து நகைங்க, பாட்டி கொடுத்து விட்டாங்க, இதையெல்லாம் போட்டுட்டு தயாராகு. கையில் இருந்த தட்டை கட்டிலின் மேல் வைத்தவர் ஆராதியாவிடம் திரும்பி, தியா, அபியுடைய ரூம்ல மேலே லாக்கர்ல குத்து விளக்கு வச்சிருக்கிறேன், அவன்கிட்ட அதை எடுத்து கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வாமா, நான் கீழே போகிறேன், தலைக்கு மேலே வேலை கிடைக்குது, கடகடகென கூறியவர் அவள் பதில் சொல்லும் முன்பாகவே வெளியேறிவிட்டார். இந்த அத்தை வேற என் நிலைமை புரியாமல் என்னை அவனோட ரூம்க்கு அனுப்புறாங்க, மனதிற்குள் சலித்து கொண்டவள், நீ ரெடியாக உதயா, நான் வந்துடுறேன் என்றபடி வெளியேறினாள். அவனது அரைவாசலுக்கு முன் போய் நின்றவளுக்கு இதயம் கனத்தது. ஒற்றை கதவை திறந்தால் உள்ளே நுழைந்து விடலாம். ஆனால் அதை செய்ய முடியாமல் கால்கள் பாரமாகி போன உணர்வு. இந்த அறைக்குள் எத்தனையோ முறை சகஜமாக நுழைந்தவள்தான் அவள். ஆனால் இப்பொழுது அந்த நிகழ்வுக்கு பிறகு அவளால் அவன் சம்பந்தப்பட்ட எதையுமே சகஜமாக எடுத்துக்கொள்ள முடிவதில்லை. தலையை குலுக்கி ஒரு பெருமூச்சை வெளியிட்டவள் கதவை திறந்து உள்ளே நுழைந்தாள். கட்டிலில் போர்வையும் தலையணைகளும் அலங்கோலமாய் கிடக்க அவனது உள்ளாடைகள் தரையில் ஆளுக்கொரு மூலையில் சிதறி கிடந்தது. கருமம், ரூமை எப்படி வச்சிருக்கான் பாரு, இந்த பழக்கம் மட்டும் இவன்கிட்டே இருந்து மாறவே மாறாது, இடியட். மனதிற்குள் திட்டியபடியே பார்வையை சுழற்றியவளின் காதில் குளியலறையிலிருந்து தண்ணீர் விழும் சத்தம் கேட்டது. குளிச்சுட்டு இருப்பான் போல எண்ணியவள் அவன் வருவதற்குள் குத்துவிளக்கை எடுத்துக்கொண்டு வெளியேறி விடலாம் என்ற எண்ணத்துடன் பீரோவை திறந்தாள். மேல் லாக்கரில் இருப்பதாக அத்தை சொன்னது நினைவுக்கு வர அருகிலிருந்த ஸ்டூலை இழுத்து போட்டு மேலே ஏறியவள் குத்துவிளக்கை தேட ஆரம்பித்தாள். குளித்துவிட்டு டவலால் தலையை துவட்டியபடி வெளியே வந்த அபிருத்ரன் நிச்சயமாய் இப்படியொரு காட்சியை எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை. தாமரைப்பூவின் வண்ணத்தில் ஆங்காங்கே கற்கள் பதிக்கப்பட்டிருந்த ஜார்ஜெட் புடவை அவள் மேனியை பாந்தமாய் தழுவியிருக்க நடுமுதுகு வரை படர்ந்திருந்த கூந்தலை விரியவிட்டு சிறு கிளிப்பில் அடக்கியிருந்தாள்.
மேலே கைகளை உயர்த்தி தேடிக்கொண்டிருந்தவளின் புடவை தாராளமாய் விலகி அவளது இடையையும் இளமை அழகுகளையும் வஞ்சனையில்லாமல் அவன் கண்களுக்கு விருந்தாக்கி கொண்டிருந்தது. எச்சிலை கூட்டி விழுங்கியவனின் பார்வை சிறிதும் வெட்கமில்லாமல் அவள் மேனியை மொய்த்தது. அன்று அவன் உணர்ந்த அவள் உடலின் மென்மை அவள் மீண்டும் வேண்டும் என்ற மோகத்தை அவனுக்குள் கொழுந்து விட்டெரியச் செய்ய அவன் இளமை உணர்வுகள் பேயாட்டம் போட ஆரம்பித்தன. அவன் வந்தது எதுவும் அவளுக்கு தெரியவில்லை. அவள் அவளது தேடலில் மும்முரமாக இருந்தாள். அவளருகே வந்தவன் தாள முடியாத தாபத்துடன் தன் முகத்தை அவளது இடையில் புதைத்து கொள்ள சில்லென்ற ஸ்பரிசத்தில் பதறி விலகினாள் ஆராதியா. பிடிமானம் இல்லாமல் தடுமாறியவள் அவன் மீதே சரிய உணர்ச்சிகளின் பிடியில் சிக்கியிருந்தவன் சுதாரிக்க முடியாமல் அவளுடன் சேர்ந்து கீழே சரிந்தான். அவன் மீது அவள். முதன் முதலாக பெண்ணவளின் மனதிற்குள் ஒரு தடுமாற்றம். வெற்று மார்பில் அப்பொழுதுதான் குளித்துவிட்டு வந்திருந்ததினால் ஆங்காங்கே நீர்த்திவளைகள் படிந்திருக்க ஈரம் சொட்ட சொட்ட அவனைப் போலவே முரட்டு பிடிவாதத்துடன் சிலுப்பிக் கொண்டிருந்த முடி, அனைத்திற்கும் மேல் இடுப்பில் கட்டிய ஒற்றை டவலுடன் அவனிருந்த கோலம். முதன் முதலாக அவள் கண்களில் சிறு தடுமாற்றம் வந்து போனது. அவனது முகத்தை ஏறிட்டு பார்க்க முடியாமல் ஏதோ ஒரு மெல்லிய உணர்வு சில்லென்று அவளை தாக்க செந்தாமரையாய் பார்வையை தாழ்த்தியவளைக் கண்டு அவன் பித்தாகி போனான். சட்டென்று புரண்டு அவளை கீழே தள்ளியவன் அவள் மேல் படர்ந்தான். குனிந்து அவளது இதழ்களை கவ்விக்கொண்டவனுக்குள் அப்படியொரு வேகம். தன்னுடைய நிலையை அவள் புரிந்து கொள்வாளா? இந்த காமத்தில் தெறிக்கும் தன்னுடைய காதலை அவள் உணர்ந்து கொள்வாளா? இந்த எண்ணம் அவனை வேகமாக செயல்பட வைத்தது. அவனது கரங்கள் அவளது உடலில் பரவி படர்ந்து மேய்ந்து தனக்கு மட்டுமே சொந்தமான இடங்களில் தனது உரிமையை அழுத்தமாக நிலைநாட்ட முயற்சிக்க பாவையவளின் நிலையோ சொல்லவே வேண்டியதில்லை. எதற்கு இவ்வளவு அவசரம்? அவளது மனது வெட்கத்துடன் கேள்வி கேட்டுக்கொண்டது. அன்று போல் அவனது தொடுகை அவளுக்குள் விரக்தியை ஏற்படுத்தவில்லை. மாறாக வேறு ஏதோ ஒரு உணர்வை தோற்றுவித்தது. உடலெங்கும் மின்சாரம் பாய்ந்து அவளது பெண்மையை தட்டி எழுப்பிய உணர்வு. காலம் காலமாக இந்த நெருக்கத்தை உணர்ந்த உணர்வு. இந்த உணர்வுகளை அறிமுகப்படுத்தியவனின் உறவு. ஏதேதோ தோன்ற மீள முடியாத சுழலுக்குள் இழுத்துச் செல்லப்படுவதைப் போல் உணர்ந்தாள் அவள். இவர்களது போராட்டத்தில் அவளது சேலை எப்பொழுதோ தன் கடமையை மறந்து விலகியிருக்க அவளது இதழ்களிலிருந்து மீண்ட அவனது உதடுகள் அவளது கழுத்து வளைவில் புதைந்து தன்னுடைய ஆராய்ச்சியை தொடங்க மீண்டும் மீண்டும் ஒரு யுத்தம் ஆரம்பமானது. அனைத்திலும் வேகம் வேகம் மட்டுமே. அவனுடைய நிதானம் எப்பொழுதோ அவனை விட்டு பறந்து போயிருந்தது. இது ஏன், என்ன, எப்படி, எதையும் உணரும் முன்பாகவே அவனது ஆண்மையின் ஆக்கிரமிப்பு அவளை திக்கு முக்காடச் செய்ய வெளியே கேட்ட பேச்சு குரல்கள் அவளை நிகழ்காலத்திற்கு அழைத்து வந்தது. தாங்கள் இருக்கும் நிலை, தங்களது வீடு, வெளியே இருக்கும் உறவினர்கள் அனைத்தும் நினைவிற்கு வர அவளுக்கு தன்மீதே குற்ற உணர்வாய் போயிற்று. அதன் விளைவு அவள் அவனை விட்டு விலக முற்பட அவனோ அதற்கு துளியும் அனுமதிக்கவில்லை. பெண்ணவளால் எளிதாக உணர்வுகளின் பிடியிலிருந்து வெளிவர முடியும். ஆனால் ஒரு ஆணால் அவ்வளவு எளிதாக மோகத்தின் சுழலிலிருந்து மீண்டு வர முடியாது. மீண்டு வரவும் அவன் உணர்வுகள் அனுமதிக்காது.
அபி, விடு என்னை. அவளது மறுப்பு எங்கே அவனுக்கு கேட்டது? அவளை விட்டு விலகும் நிலைமையை அவன் எப்பொழுதோ கடந்திருந்தான். அவனது மிகப்பெரிய பலவீனம் அவள்தான் என்று அவன் உணர்ந்த தருணம் அதுவாகத்தான் இருக்கும். எங்கே அவள் விலகி விடுவாளோ என்ற பதட்டம் அவனை இன்னும் அவசரமாக செயல்பட வைத்தது. நீ எனக்கு இப்பொழுதே வேண்டும். அவன் தன் நிலைமையை அப்பட்டமாக அவளுக்கு உணர்த்த அவள் விதிர்த்துதான் போனாள். கடவுளே! அவளுக்கு அவன் நிலைமை தெல்ல தெளிவாக புரிந்தது. உன் அபி கேட்பதை கொடு. ஒரு மனம் அவளுக்கு கட்டளையிட அப்பொழுதுதான் சுளீரென்று அவளுக்கு ஒன்று உரைத்தது. அவன் கேட்பதற்காக தன்னை கொடுக்க நினைக்கிறோமே, இது எந்த வகையில் நியாயம்? தாம்பத்தியம் என்பது உயிர்காதலில் உருவாக வேண்டும். அவனுக்கு வேண்டும், அவனுக்காக என்று என்னை கொடுக்க முன்வருகிறேனே, இது ஒரு வகையில் அபியின் காதலுக்கு நான் செய்யும் துரோகம் இல்லையா? நிச்சயம் அவன் என்னை காதலிக்கிறான் தான், அது உறுதி. என் மேல் உள்ள காதலால் அவன் என்னை கேட்கிறான். ஆனால் நான் மனதில் எதை வைத்துக்கொண்டு என்னை அவனுக்கு கொடுக்க முன்வருகிறேன்? இல்லை, மனதில் காதல் இல்லாமல் இந்த உறவு நடக்கக்கூடாது. திரும்ப திரும்ப இந்த தவறு நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். மனதிற்குள் உறுதியாக முடிவெடுத்தவள் தன் பலம் மொத்தத்தையும் திரட்டி அவனை தள்ளிவிட்டாள். அவன் விலகியதுதான் தாமதம். முழங்கால்களை கட்டிக்கொண்டு தன் முகத்தை புதைத்தவள் குலுங்கி அழ ஆரம்பித்தாள். அவனுக்கு அப்பொழுதுதான் சுற்றுப்புறமே உரைத்தது. ஓ ஷிட்! ஐயோ அபி, உன் அவசர புத்தியினால மறுபடியும் உன் தியாவை காயப்படுத்த துணிஞ்சிட்டியே. தன் நெற்றியில் அறைந்து கொண்டவன், பேபி, அவளுக்கு தன்னை புரிய வைத்துவிட வேண்டும் என்ற வேகத்துடன் அவளது தோளை தொட்டான். அவ்வளவுதான். அவளுக்கு எங்கிருந்துதான் அவ்வளவு வேகம் வந்ததோ? தொடாதே, தொடாதேடா என்னை என்று சீறியிருந்தாள். உனக்கு என் மனசு முக்கியமில்லையா அபி? என் உடம்புதான் உனக்கு வேணுமா? அன்னைக்கு பண்ணின அதே தப்பை மறுபடியும் பண்ண துணிஞ்சிட்டியே. நான் ஒத்துக்கிறேன், நீ என்னை லவ் பண்றதான். ஆனால் நான் என் மனசுல நட்புங்கிற பக்கத்தில் எழுதியிருக்கிற உன் பெயரை அழிச்சிட்டு காதல்ங்கிற பக்கத்தில் எழுத நான் போராடிட்டு இருக்கிறது உனக்கு தெரியுமா? தியா, நீ என்னை கேள்வி கேட்கலாம். இவ்வளவு பேசுறவ நான் தொடும்போது எதுக்காக உருகி குழஞ்சு ஒத்துழைக்கிறேன்னு. அந்த கேள்வியை என்னை பார்த்து கேட்டவன் தானே நீ? அவள் கூறும்போதே கண்களில் அடிபட்ட வலியுடன் குறுக்கிட்டவனை கையை உயர்த்தி தடுத்தவள், நான் வெட்கத்தை விட்டு ஒத்துக்கிறேன் அபி. உன் தொடுகையை என் உடல் வரவேற்குது. நான் வேணும்னு நீ ஏங்கி நிற்கும்போது உன் தேவையை நிறைவேற்றணும்னு என் மனசும் உடலும் பரபரக்குது. ஆனால் அபி, இந்த உணர்வு காதல் இல்லடா. என்னுடைய அபி எதுக்காகவும் ஏங்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம். உனக்கு ஞாபகம் இருக்கா அபி? சின்ன வயசுலேருந்து நீ கேட்ட எதுக்குமே நான் மறுத்ததில்லை. அப்படி இருக்கும்போது இப்போ நீ என்னை கேட்கும்போது என்னால் எப்படிடா மறுக்க முடியும்? ஆனால் ஒரு நண்பனா பார்த்த உன்னை ஒரு காதலனா ஒரு கணவனா பார்க்க முடியாம உள்ளுக்குள்ள நான் செத்துக்கிட்டு இருக்கேன்டா. கதறி அழுதவளை கண்டு அவனது இதயம் சுக்குநூறாய் உடைந்து போனது.
ஓருடல் ஈருயிராய் கலந்தவள் சொல்கிறாள், நீ கேட்டால் என்னை தருவேன், ஆனால் நிச்சயம் அது காதலினால் அல்ல என்று. ஒரு ஆண்மகனால் நிச்சயம் இதை தாங்கிக் கொள்ள முடியாதுதான். அவளது வார்த்தைகளில் அவன் உயிருடன் மரித்து போனான் என்பதுதான் உண்மை. இல்லை, இதுக்கு மேலே இவளுக்கு என் காதலை உணர்த்த முயற்சி செய்தேனா அது என் காதலுக்கு நான் செய்கிற துரோகம். அவள் மனசு இருக்கிற காதலை உணர்ந்து அவளாகவே என்கிட்ட வரட்டும். உறுதியுடன் நிமிர்ந்தவன், இனி இந்த அபியுடைய தொந்தரவு உன் வாழ்க்கையில் இருக்காது, எல்லாத்துக்கும் என்னை மன்னிச்சிடு, இப்போ இங்கிருந்து கிளம்புறையா? அவனது இறுகி போன குரலிலிருந்து அவளால் அவனது நிலைமையை உணர்ந்து கொள்ள முடியவில்லை. அபி ப்ளீஸ் தியா, நானும் மனுஷன்தான். நீ சொன்ன வார்த்தைகள் என்னை கொன்னு கூறு போட்டுக்கிட்டு இருக்குது. என்னால் இதுக்கு மேலே போராட முடியும்னு தோணலை. திரும்ப திரும்ப நீ என் காதலை கேவலப்படுத்திட்டு இருக்க. இதுக்கு மேலே நான் அதுக்கு அலோ பண்ண மாட்டேன். தயவு செய்து நீ இப்போ கிளம்பு. கையெடுத்து கும்பிட்டவன் உடைமாற்றும் அறைக்குள் புகுந்து கொண்டான். அதற்கு மேல் யோசிக்க முடியாமல் வெளியே இருக்கும் சூழ்நிலை அவளை அழைக்க தனது உடையை சரி செய்தவள் குத்துவிளக்கை எடுத்துக்கொண்டு வெளியேறினாள். ஷப்பா தியா, ஒரு குத்துவிளக்கை எடுத்துட்டு வர இவ்வளவு நேரமா? அதை இங்கே கொடுத்துட்டு உதயாவை கீழே அழைச்சிட்டு வா, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. பூரணியின் அவசரத்தில் தனது வேதனையை சற்று ஒதுக்கி வைத்தவள் உதயாவை அழைத்து வர மாடியேறினாள். நால்வரின் பெற்றவர்களும் தாம்பூலத்தட்டை மாற்றிக்கொண்டு திருமணத்தை உறுதி செய்ய மணமக்களும் தங்களது இணையின் கையை பற்றி மோதிரத்தை மாற்றிக்கொண்டனர். மச்சான், மோதிரம் மாற்றியாச்சு, என் தங்கச்சி கையை கொஞ்சம் விடு. உதயாவின் கரங்களை பற்றியபடி அவள் கண்களுடன் காதல் மொழி பேசிக்கொண்டிருந்த விக்ரமை தேவா கலாய்க்க, இந்த கையை எப்பொழுதுமே விடமாட்டேங்கிற உறுதியோடு தான் பிடிச்சிருக்கிறேன். உதயாவை பார்த்தபடியே விக்ரம் கூறிய பதில் பெரியவர்களின் மனதை நிறையச் செய்தது. தேவருத்ரனும் மிருதுளாவும் தங்களுக்கான ரகசிய உலகில் நுழைந்துவிட ஆராதியாவின் பார்வை அவளையும் அறியாமல் நிமிர்ந்து அபிருத்ரனை தேடி ஓடியது. எப்பொழுது அவள் பார்வையை வீசினாலும் அதை சிந்தாமல் சிதறாமல் அள்ளிக்கொள்பவன் இன்று இறுகிய முகத்துடன் நின்றிருந்தான். மறந்தும் அவன் அவளை நிமிர்ந்து பார்க்கவில்லை. தியாவின் மனதிற்குள் எதுவோ ஒன்று உடைந்தது. அவனது காதலை இழந்ததைப் போல் உணர்ந்தாள். அடுத்தடுத்து சடங்குகள் நடந்தேற வந்திருந்த உறவினர்களும் சாப்பிட்டுவிட்டு ஒவ்வொருவராக கிளம்பிச் சென்றனர். மிருதுளாவும் குடும்பத்தினருடன் கிளம்பியிருக்க குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே ஹாலில் கூடியிருந்தனர். அப்பொழுதுதான் அந்த சம்பவம் நடந்தது. சித்தார்த் தனது பெற்றோர்களுடன் அந்த வீட்டிற்குள் நுழைந்தான். அவனது அம்மாவின் கையில் வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், புடவை அடங்கிய தாம்பூலத்தட்டு இருந்தது. சித்தார்த்தின் தந்தை மாணிக்கம் அரசியல் செல்வாக்கு நிறைந்தவர். அவரை அறியாதவர்கள் இல்லை எனலாம். அவ்வளவு பெரிய தொழிலை கட்டி நடத்தும் ருத்ரமூர்த்திக்கும் ஜெகநாதன் சகாதேவனுக்கும் அவரை பார்த்தவுடன் அடையாளம் தெரிந்துவிட்டது. அடடே, வாங்க மாணிக்கம் சார், நீங்க எங்க வீடு தேடி வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர்களை வரவேற்று சோபாவில் அமர வைத்தனர். அறிமுகப்படலம் முடிந்து உபசரிப்பும் நடந்த பிறகு யாருக்கு என்ன பேசுவது என்று தெரியவில்லை. அனைவரின் மனதிலும் இவர்கள் எதற்கு வந்திருக்கிறார்கள் என்ற கேள்விதான் இருந்தது.
ஆராதியாவோ முதலில் சித்தார்த்தை கண்டவுடன் அதிர்ந்தவள் பிறகு குழப்பத்துடன் அபிருத்ரனை பார்த்தாள். அவனோ கல் போன்று இறுகிய முகத்துடன் உம்மென்று அமர்ந்திருந்தான். எதுக்குடா இவங்க நம்ம வீடு தேடி வந்திருக்காங்கன்னு நீங்க எல்லாம் குழம்புறது எனக்கு நல்லாவே புரியுது. நான் நேரடியாகவே விஷயத்துக்கு வர்றேன். என் பையன் சித்தார்த்துக்கு உங்கள் வீட்டு பெண் ஆராதியாவை பெண் கேட்டு வந்திருக்கிறோம். ரெண்டு பேரும் கனடாவில் படிக்கும்போது ஒருத்தரையொருத்தர் விரும்பியிருக்காங்க போல. எங்கள் மகனுடைய விருப்பம்தான் எங்களுக்கு முக்கியம். நீங்கள் உங்கள் வீட்டு பக்கம் கலந்து பேசி நல்ல முடிவாக சொல்லணும். மாணிக்கம் கூற அங்கு அமைதி நிலவியது. தியா, இது உண்மையா? நீயும் அந்த தம்பியும் காதலிக்கிறீங்களா? அதிர்ச்சியுடன் வெளிவந்தது ஈஸ்வரியின் குரல். ஆராதியாவிற்கும் தவிப்புதான். இனி நமக்குள் எந்த உறவும் வேண்டாம் என்று கனடாவிலேயே முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு வந்த உறவுக்கு பக்கத்தில் மீண்டும் ஒரு புள்ளியை வைத்து தொடரப்போகிறானா இந்த சித்தார்த்? அம்மா, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. சித்தார்த், என்ன இது? என்னை கேட்காமல் எதுக்கு இங்கே வந்தீங்க? ஆராதியா தவிப்புடன் வினவினாள். அப்போ நீங்க காதலிக்கிறது உண்மைதான் இல்லையா? மீண்டும் ஈஸ்வரியின் குரல். ஈஸ்வரி, என்னம்மா இது? விக்ரமுடைய காதலை சந்தோஷமா ஏத்துக்கிட்ட நீ தியாவுடைய காதலை கேள்வி கேட்கிறது நியாயமில்ல. ரவீந்தர் பேச்சில் தெளிவு இருந்தது. அவளுடைய காதலை நான் கேள்வி கேட்கலைங்க. என்கிட்ட ஏன் சொல்லலைங்கிற ஆதங்கம்தான் இது. அம்மா, உங்ககிட்ட மறைக்கணும்னு நான் நினைக்கல. சித்தார்த் இப்படி திடீர்னு வீட்டுக்கு வந்து நிற்பார்னு நான் எதிர்பார்க்கல. எப்படியாவது தன்னம்மாவிற்கு புரிய வைத்து விட வேண்டும் என்ற தவிப்புடன் அவள் பேசிக்கொண்டிருக்க, உண்மைதான் ஆன்ட்டி, தியாவுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. எங்க காதலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு முடிவு பண்ணி என் பேரண்ட்ஸை நான் தான் அழைச்சிட்டு வந்தேன். சித்தார்த் ஊடே புகுந்து விளக்கம் அளித்தான். அடுத்த கட்டமா? நான் அதுக்கும் மேலே போய் அவ கூட குடும்பமே நடத்திட்டேன். இவன் இப்பதான் வந்து என் பொண்டாட்டியை பொண்ணு கேட்கிறான். இடியட். அபிருத்ரனுக்கு எரிச்சல் எரிச்சலாய் வந்தது. இப்படி திடீர்னு உங்க வீட்டுக்கு வந்து பெண் கேட்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாகத்தான் இருக்கும். ஆனால் நம்ம பிள்ளைகளோட சந்தோஷத்துக்காக நாம யோசிக்கலாமே. சித்தார்த்தின் அன்னையும் விதமாக வினவ, இதற்கு மேலும் அமைதியாக இருந்தால் நன்றாக இருக்காது என்ற எண்ணத்துடன் ருத்ரமூர்த்தி பேச ஆரம்பித்தார். நிச்சயமா எங்க குழந்தைகளோட சந்தோஷத்தை தாண்டி எங்களுக்கு ஒரு உலகம் இல்லை. ஆனால் இந்த விஷயத்துல முடிவெடுக்க வேண்டியது என் மாப்பிள்ளையும் பொண்ணும் தான். என்னதான் இருந்தாலும் பொண்ணை பெத்தவங்க அவங்க தானே. அவர் ரவீந்தரின் பக்கம் கை காட்டிவிட இப்போது பேசுவது அவரது முறையாயிற்று. நல்ல குடும்பம் நல்ல பையன்னா எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அபி, தியா காதலிக்கிற விஷயம் உனக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். உனக்கு தெரியாம அவள் எதுவுமே செய்ய மாட்டா. இதுல உன் முடிவு என்னப்பா? ரவீந்தர் அபியிடம் வினவ தடதடக்கும் இதயத்துடன் தியா அவனை பார்த்தாள்.